Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த மழை வெள்ள பாதிப்பு அப்போ அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து அதை பார்வையிட சென்றிருந்தாங்க. அந்த டைம்ல அவங்க மேல சேறு வாரி வீசப்பட்டிருக்கு. இது வந்து எதிர்க்கட்சியோட தூண்டுதல்னால தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசப்படுது. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, என்னோட பார்வை என்னென்னா, அது ஒரு இயற்கை சீற்றம் தான். மக்கள் எல்லாரும் வந்து வீட்டெல்லாம் அங்கங்கே கட்டி வச்சுக்கிட்டு இதை வந்து அரசு மேலே வந்து பழிய சுமத்தக்கூடாதுல்ல. அதுக்கு அவர் மேலே சேரள்ளி வீசினாக்கில் வேலை முடிஞ்சிட போதா? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. போராட்டம் பண்ணுறாங்க, இவர் போய் பேச போகிறாரு, அதுக்கு அவர் பண்ணலைங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் மக்களுடைய பார்வை அது தவறாக உள்ள கோணல் தான். ஆனால் எதிர்கட்சிகள் இது ஒரு தூண்டுதல் உண்மையில் தான். நான் கட்சிங்கிறதெல்லாம் கிடையாது, அரசியல் சார்ந்த ஆள் தான். நம்ம வந்து கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இது ஒரு தவறாக உள்ள ஒரு இதுதான்.
இல்லை, இது வந்து எமோஷனலாக நடந்ததா அல்லது வந்து இப்போ ஆர்கெஸ்ட்ரேட்டடாக பிளான்டாங்கிறது ஒரு ஐடியா இல்லை. அவரும் அதை ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டாங்க. ஆனால் அது ரியலாக வந்து அது ரெண்டு தரப்பும் கேட்காம ஒன்றும் சொல்ல முடியாது. நான் நியூஸ் பேப்பரில் பார்த்தது என்னென்னா, அவர் minister has just hinted that it is due to some other party அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க தெரியும்ட்டு ஏதோ அவங்க ரிலேட்டிவ்னு, அவ்வளோதான்.
கண்டிப்பாக தவறு தான் பிரதர். அதாவது ஒரு பொது வேலை செய்கிறவங்க இல்லையா, அவங்க ஒரு பொது வேலை செய்கிறவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க இல்லையா, பொறுப்பில் இருக்கிறவங்களும் மதிப்பு கொடுக்கணும் இல்லையா. கட்சியெல்லாம் அப்பாற்பட்டது. ஒரு மனித தன்மையோட ஒரு வந்து அணுகிறாங்கன்னா அவங்க அதெல்லாம் பண்ணுறது தவறானது. அவங்களுடைய இதை வந்து வேறு விதமாக தெரிவிக்கலாம் இல்லைங்களா, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம். பட் சேர வாரிக்கு பூசுறதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம், ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆமாம், எதிர்கட்சினால் ஆளுங்கட்சிக்கு கெட்டவரை உண்டாக்கணுங்கிறக்காண்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கெட்டவர் எதிர்கட்சியினுடைய தூண்டுதல் தான் இப்படி கெட்டவரை உண்டாக்குறதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. வேறு மக்களுக்கு வந்து எல்லா காரியமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ponmudi மேலே, முதலமைச்சர் மேலே கெட்டவர், இது edappadi யினுடைய admk யினுடைய தூண்டுதல் தான் இது நடக்குது. எதிர்கட்சிக்கு தான் இது காரணமே.
சேர் பூசினா கூட அதுக்கு பரவாயில்ல, நான் அந்த உதவி செய்கிறேன் பூசினா அவங்க மக்களுடைய தேவை அந்த மாதிரி இருக்குது, அதனால இறங்கி களத்துக்கு போகிறாங்க. அந்த சேர் பூசுறதை பற்றி அவங்க காரியத்தை செய்யணுன்னு தானே போகிறாங்க. சேர் பூசினான்னு திருப்பிட்டு போலியே, போய் நான் அந்த பிரச்சனையை தீர்க்கிறேன் அப்படி தான் போகிறாங்க. அப்போ நம்ம பாராட்டி தானே ஆகணும் அவங்களெல்லாம்.
அந்த சேறு எரிக்கிறது அநாகரிகமான செயல் சார். யாருமே அந்த மாதிரி யாருமே செய்யக்கூடாது. நம்ம மனசில் தோணுது, நம்ம என்னவோ அது நியாயமாக எது செய்யணுமோ அது செய்யணும். சேரை வாரி இறைச்சினால அதோட முடிஞ்சிடாது. அது நம்மளுக்கு நாம இறைச்சிக்கிற மாதிரி நம்ம தானே தேர்ந்தெடுக்கிறவங்களா, அவங்கள வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது யாருமே. எதுவோ ஒன்று என்ன நியாயம் எதுவோ அதை டைரெக்டாக மூவ் பண்ணி போகணும். சேரை வாரி இறைச்சிட்டு அவங்க கழுவிட்டு போயிட்டாங்க, அதோட முடிஞ்சிருப்போம், நம்ம பிரச்சனை எதுவுமே முடியாது. அதனால் அது சரியான முறை அணுகுமுறை இல்லை. அது
தமிழகத்தினுடைய அமைச்சர் இத்தனை மக்கள் சார்பாக ஓட்டு போட்டவங்க, ஓட்டு போடாதவங்க, ஆதரிக்கிறவங்க, ஆதரிக்கிறவங்க எல்லாருக்கும் சேர்ந்து தான் அமைச்சர் அவர் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஜனங்களுடைய மனநிலை இல்லைன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த உதவி கிடைக்காத போது சேறு வாரி கொஞ்சமாக அள்ளி வீசிருக்கலாம், இல்லை தவறி போட்டிருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். அதை வந்து நம்ம குறைய அவரே எடுத்துக்கல.
யார் அமைச்சரே பெருந்தன்மையாக இது குறை இல்லை, அதை நான் பெருசாக பண்ணலன்னு அவரே சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, இது கண்டிப்பாக இது தவறு தான். ஆயிரம் தான் மக்கள் பிரதிநிதி மேலே சேறு இறைக்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்தில் அது தவறு தான். ஆனால் குறைகளை மக்கள் சொல்லலாம்.
அதை அப்படிலாம் செய்யக்கூடாது. ஒரு மினிஸ்டராக வந்து அவருக்கு தெரியாது, அது கீழே உள்ள பிஏ எல்லாம் சொல்லணும், சொல்ல மாட்டேங்காங்க. தற்சமயம் அங்கே போகும்போதில் இது என்ன நடக்குது, அப்படி நடக்கக்கூடாது. ஆமாம், அதான், அதாவது என்ன மக்கள் நம்ம மேலே அடித்தாலும் நம்ம போய் ஆறுதல் சொல்லாட்டினா அவங்க ரொம்ப இதாகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல இல்லை. அது பெரிய ஒரு மினிஸ்டருக்கு அது நல்லா இருக்கும்.
Tamilnadu முழுவதும் முதலமைச்சர், udhayanidhistalin துணை அமைச்சர் மக்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா மந்திரியும் செய்கிறாங்க. எதிர்கட்சியை வந்து போராமனால இப்படி ஆட்சி நடத்துகிறாங்களேன்னு துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்காகத்தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதுக்கு காரணமே edappadi palani swamy தான் இதுக்கு காரணம்.
அது அரசியல் நாகரிகம் கிடையாது, அது தவறான செயல். அப்படின்னா நாடு எங்கேயோ போயிடும். மரியாதையாக இருக்கணும், அதே மாதிரி நியாயமான கோரிக்கைகளை தட்டி கேட்கணும், அவ்வளோதான். சேற்றுவாரி வீசுறங்கிறது ஒரு அமைச்சர் மீதெல்லாம் தவறான செயல்.
ஒரு இண்டிவிஜுவல் தான் பண்ண மாதிரி இருந்தது. ஜஸ்ட் அவங்களுமே இது இக்னோர். அந்த கூட போன போலீஸ் இவங்களுமே ஹையர் அஃபிஷியல்ஸுமே யாருமே ஒன்றும் செய்யலை. அவங்க பண்ணது கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன். They have not reacted. ஏன்னா இதை வந்து இஷ்யூ மாறி இருக்கும். They were very much concerned about the இதுதான் அந்த இடத்துல இருக்க அந்த அந்த இயற்கை இடரில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து சரி செய்யணும் தான் போயிருக்கிறாங்க. அதை வந்து அவங்க ப்ரொவோக் ஆகாமல் இது பண்ணதை நான் வந்து அவங்களுக்கு ஃபேவரபாக தான் இது பண்ணுறேன். அவங்க வந்து இதை பொறுமையாக இருந்திருக்காங்க. They have done their duty கரெக்டாக. அது வந்து அதனால் வந்து அந்த சேர்வாரிச்சவருக்கு வந்து என்னென்னு ரீசன் தெரியல. நான் வந்து ஆக்சுவலாக சொல்லப்போனால் நான் வந்து I belong to medical field. Maybe யாராவது இன்சைட் பண்ணி கூட ஒரு மென்டலி அப்நார்மல் இண்டிவிஜுவல் கூட have done that. But without coming to any conclusion I cannot say that. But அந்த இடத்துல வந்து மினிஸ்டர் அண்ட் his team வந்து has done their role very correctly and maturely and perfectly. அதாவது அதை வந்து ஃப்ளேர் அப் பண்ணாமல் ஜஸ்ட் they have crossed ஒரு அதை பிரஷ்ட் அவே அசைடு அந்த மாதிரி இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோதான்.
இது வந்து எதிர்கட்சிகளுடைய முழுக்க முழுக்க அவங்களுடைய வேலைகள் தான். மற்றபடி மக்களை வந்து தூண்டி தான் விடுறாங்களே ஒழிய மக்களாக செய்யணுங்கிற யாருக்கும் என்ன இல்லை. மக்கள் நல்லவங்க தான், ஆனால் மக்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இது ஒரு இயற்கை சீற்றம் தானே, அதை என்ன செஞ்சிட முடியும்? எல்லா இடத்துலையும் தண்ணி வருது, ஏன்னா அதுக்காக வந்து அரசு தான் தண்ணியை கொண்டு வந்து கொட்டுதா? இல்லைல்ல, அவ்வளோதான். எல்லாமே எதிர்கட்சிகள் வந்து அவங்க அவங்க வளர்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய கருத்து என்ன? அவங்க செஞ்சது தப்பு தான். அது என்னென்ன தூண்டுதலின் பேரில் செஞ்சுட்டாங்க. அது வானதி சீனிவாசன் சொல்லலாம். அந்த அக்கா வந்து எப்பவுமே அப்படி தான் பேசுவாங்க. அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு காமெடி பீஸ் மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, பேசிட்டு போகிறாங்க. ஆனால் அவர் மேலே அடித்தது முழுக்க முழுக்க தவறு.
என்னை பொறுத்தவரை எனக்கு அவரை பிடிக்கும் பிடிக்கலைங்கிறதெல்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க தவறு தான்.
அப்புறம் did for டேட்னு ஆரம்பித்தாங்கன்னா கஷ்டம்தான் அது இல்லையா? அதாவது இவங்க வந்து அதை தூண்டி விடுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னா அப்புறம் அவங்களே செஞ்சாங்கன்னா கஷ்டம். ஏன்னா அவங்க ரூலிங் பார்ட்டி, அவங்க வந்து பவர் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அது வந்து பார்ஷியாலிட்டின்பாங்க, அப்புறம் யாரும் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு ஐடியா இல்லை. அப்புறம் இது பாலிடிக்ஸு.
அது அவங்க ஆதரிக்கிறது வந்து அவங்க எகேன்ஸ்டாக இருக்கிறது அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், அதனால் ஆதரிக்கிறாங்க. அதுவும் அதை விட தப்பு. அதை விட ஒரு தேர்தலில் இருந்து ஜெயிச்சவங்களை வந்து அது மாதிரி அவங்க ஆளுங்க தான் அந்த மாதிரி அது ஆதரிப்பாங்களா? அவங்க பண்ண மாட்டாங்கல்ல. எதிர்கட்சின்னும் போது மட்டும் ஆதரிக்கிறாங்களா? அது அது அதை விட தப்பு. அதுவும் செய்யக்கூடாது.
இல்லை, அது யார் இருந்தாலும் சரி, பாஜகவாக இருக்கட்டும், அது admk வாக இருக்கட்டும், யார் இருந்தாலும் அது கண்டிப்பாக சரி கிடையாது. யாருமே இல்லை. இப்போ அவங்க அந்த பொறுப்பில் இருந்தாங்கன்னா இப்போ இவங்க செஞ்சாங்கன்னா ஒத்துப்பாங்களா? அவங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. சரியில்லாத ஒரு விஷயம். அது எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. அது மனித தன்மையற்ற ஒரு செயல் தானே அது. அது எப்படி சரின்னு சொல்ல முடியும் இல்லையா? எதிர்ப்பை வேறு விதமாக தெரிவிக்கலாம். அதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணுறது தவறான ஒரு விஷயம்.
அது அவங்க இல்லை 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 பதவிக்கு வரணும்னு ஆசைப்படும் போதெல்லாம் அவங்க இதெல்லாம் யோசிக்க தான் செய்வாங்க. ஒரு ஆள் மேலே குற்றம் சொல்லி அவங்க மேலே வரணும்னு நினைப்பாங்க. அதே இது அவங்க அந்த இடத்துல இருக்கும்போதெல்லாம் அதை பற்றி தெரியும்.
கரெக்டுன்னு சிலர் வந்து ஏதாவது ஒரு கோவத்தை பண்ணிடுறாங்க, சிலர் தண்ணி அடிச்சுட்டு விவசாயிங்க ஏதாவது ஒரு கோவத்தில் பண்ணியிருக்கலாம். அதனால் வந்து தூண்டுதலோ நம்ம எதுவும் ஒரு சொல்ல முடியாது இல்லையா? அது ஆதங்கத்தில் தான் பண்ணியிருக்காங்க. அது வந்து பண்ணுறது அமைச்சர் மேலே அது சேருவார் சொல்கிறது தவறு தான். என்ன கோரிக்கை கேட்கலாம், போராடலாம், அது நம்ம சரின்னு சொல்ல முடியாது.
மேடம், இந்த அரசியல் இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குன்னே தெரில. எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு தான் இருக்காங்களே ஒழிய இதுக்கு வந்து ஆன்சர் கிடைக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களே பண்ணிட்டு கூட அடுத்தவங்க எதிர்க்கட்சி பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. விளம்பரத்துக்காக எல்லாம் செய்வாங்க மேடம்.
கரெக்டுன்னா அது தூண்டுதல்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய அடிச்சவர் மேலே ஏதாவது கோபங்கள் இருந்திருக்கு, அது இவர் மேலே பண்ணியிருக்கலாம். அதனால் வந்து தூண்டுதல் எதிர்கட்சி தான் பண்ணாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
அது ஒருத்தர் தான் அழிகிறாங்க, நிறைய பேர் அவ்வளோ பெரும்பான்மையான மக்கள் அந்த அளவு சேருவாரி மொத்தம் பூசி பெரிய கலாட்டா பண்ணல. ஏன்னா அரசாங்கம்னா அதுக்கு வேண்டிய வசதி இருந்தால் தானே நம்ம எல்லாம் பண்ண முடியும். tamilnadu டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எல்லாமே இருக்குது. நமக்கு எல்லாம் அணை கட்டுறது காமராஜர் காலத்தில் கட்டினா அணை இன்னும் இருக்குது, அதுக்கு பிற்பாடு கலைஞர் கட்டினாரு, இப்போ செலவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக மக்களுடைய பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை. தீர முடிக்கிறதுக்கு போதிய வசதி இல்லை, நம்முடைய வளங்கள் இல்லை, வளங்கள் இருந்தாலும் அதை சரியாக கையாள முடியல, இவ்வளோ சிக்கல் இருக்குது. அதனால் அரசாங்கமும் மொத்தமே பண்ணிட்டா உடனே பண்ணுற அளவுக்கு இருந்ததுனா தான் நம்ம எங்கேயும் மேலே போயிடலாமே. மக்கள் சுபிட்சமாக தானே இருப்பாங்க எல்லாருமே.
ரெண்டாவது அதனுடைய நான் சொன்னேன்ல, அதே மாதிரி எந்த அது என்ன, இப்போ நீங்கள் என்ன ஒரு காரியத்துக்கு கூப்பிட்றீங்க, இப்போ கூப்பிட்டீங்க, அந்த பேச்சு கொடுக்குறோம், அது நான் சரி, நான் அனுமதிக்கிறேன். அது போல் இருந்தால் சரி, நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்ட்டு உங்கள் மேலே தவறானதுன்னு சொல்லி இருந்தோம்னா அது தவறானது தான். அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம் இல்லையா?